بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் யாருக்கெல்லாம் நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்குன்னு இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் மாசத்துல நோன்பு நோற்பது முஸ்லீமான புத்தி சுவாதீனம் உள்ள வயது வந்த ஆண் பெண் ஒவ்வொருவருக்கும் இந்த நோன்பு கடமையாகும். அல்லாஹு தாலா தன்னுடைய அடியானினுடைய சக்தியை விடவும் சிரமத்தை கொடுக்க மாட்டான். அதனால தான் இந்த நோன்பு விடுவதற்கும் ஒரு சிலருக்கு அல்லாஹ் சலுகையை கொடுத்துருக்கான். இப்படி யார் யாருக்கு இறைவன் சலுகை கொடுத்துருக்கான்னு இப்போ பார்த்துடலாம். ஆனால் இந்த சலுகையிலும் ரெண்டு வகையினர் இருக்காங்க. ஒன்று நிரந்தரமான சலுகை உள்ளவர், இரண்டாவது தற்காலிகமான சலுகை உள்ளவர். இதில் நிரந்தரமான சலுகை உள்ளவங்க நோன்பை கலா செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் தற்காலிகமான சலுகை பெற்றவங்க குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அந்த நோன்பை கலா செய்வது அவசியம். நிரந்தரமான சலுகை உள்ளவங்கள முதலாவதாக முதியவர். வயசுல பெரியவங்க, அதாவது முதியோருங்கிற காரணத்துக்காக இவருக்கு நோன்பு வைக்க முடியாது, உடலும் ஒத்துழைக்காது. இவருக்கு பிற்காலத்திலேயும் வைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படாது. காரணம் என்னன்னா இன்னும் உடல் தளர்ந்து தான் போகுமே தவிர ஆரோக்கியங்கிறது கிடைக்க போறதில்ல. ஆனால் இவரும் நாடினா நோன்பை வைக்கலாம், இல்லைன்னா விட்டு விடலாம். ஆனால் இவங்க நோன்பை கலா செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. அதே போல முதுமைங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதை அடைஞ்சதுமே வரக்கூடியது கிடையாது. ஆனால் அது எந்த வயதுலையும் முதுமைங்கிறது வரலாம். இரண்டாவதாக நோய்வாய்ப்பட்டவர். இவருக்கும் உடல்ல ஏற்பட்ட நோயின் காரணமா நோன்பு விடுவதற்கு அனுமதி இருக்கு. ஆனா இவரும் தன்னுடைய நோன்பை கலா செய்யணுங்கிறது கட்டாயம் இல்லை. ஆனா இந்த சட்டம் ஏற்கப்பட இவரினுடைய நோய் நிரந்தரமானதாக இருந்தால் மட்டும்தான் இந்த சட்டம். உதாரணமா ஒருத்தவங்களுக்கு கேன்சர்னா அது வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில நோன்பு அவரின் மீது கட்டாயம் இல்லை. நோன்பு வைக்கிறதுனால மரணம் வரும், இன்னும் இருக்கிற நோய் அதிகமாகிரும்னா கட்டாயமா இப்படிப்பட்டவங்க எல்லாம் நோன்பு நோக்க கூடாது. மீறியும் நோன்பு வச்சா நாளை மறுமையில அல்லாஹ்விடம் பதில் சொல்ற மாதிரி இருக்கும். இப்போ தற்காலிக சலுகை வழங்கப்பட்டவர் யாருன்னு பார்த்துடலாம். முதலாவதாக பயனாளி. அல்லாஹு தாலா பயணிகளுக்கும் நோன்பு நோற்பதுல சலுகையை கொடுத்துருக்கான். இது தற்காலிக சலுகையில சேரும். காரணம், ஒரு நாள் இந்த பயணமும் முடிவடையக்கூடியது தானே, அதனால தான். பயணத்தின் போது நோன்பு நோற்பது கட்டாயம் இல்லை. காரணம், டிராவல் டைம்ல சிரமம் இருப்பதனால. ஆனா இந்த பயனாளிகளும் தன்னால முடியும்னு நினைச்சா நோன்பை வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி சலுகையை பயன்படுத்திக்கலாம். பயணி நோன்பு வச்சுட்டு கண்டினியூ பண்ண முடியலைன்னா அந்த நோன்பை விட்டுக்கலாம். அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது.
பயணங்கிறது நாம் இருக்கிற ஊரினுடைய எல்லையை கடந்தாலே அது பயணி என்ற லிஸ்டில் சேரும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இரண்டாவதாக மாதவிடாய். மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களும் நோன்புல சலுகை இருக்கு. மாதவிடாய் உள்ள நிலையில கட்டாயமா நோன்பு வைக்கவே கூடாது. மாதவிடாய் நின்றதும் குளிச்சுட்டு நோன்பு வச்சுக்கலாம். ஆனா மாதவிடாய் காலம் 7லேருந்து 9 நாள்னு குறிப்பிடக்கூடாது. ஒரு சிலருக்கு 1லேருந்து 2 நாள் மட்டுமே இருக்கும். இன்னும் சிலருக்கு 3லேருந்து 4 நாள் ஆகும். இன்னும் சிலருக்கு 7லேருந்து 9 நாள் ஆகும். ஆக நாளை குறிப்பிடாம உதரப்போக்கு நின்னதுமே குளிச்சுட்டு மறுநாள நோன்பு வச்சுக்கலாம். ஆனா இவங்களும் விட்ட நோன்பை கலா செய்யறது அவசியம். மூன்றாவதாக கர்ப்பிணி பெண்களும் பாலூட்டும் தாய்மார்களும், இந்த 2 பேருக்குமே நோன்பு வைக்கிறதுல சலுகை இருக்கு. முடிஞ்சா நோன்பு வச்சுக்கலாம். ஆனா அல்லாஹ் கொடுத்த இந்த சலுகையை பயன்படுத்திக்கலாம். இந்த 2 பேருக்குமே தன்னுடைய கடமையான நோன்புகளை மற்ற மாதங்கள்ல கலா செய்யறது அவசியம். இவங்களுக்கு சலுகை கொடுக்க காரணம் என்னன்னா, கர்ப்பிணி நோன்பு நோற்றா வயிற்றுல உள்ள சிசுக்கு நீர் சத்து பத்தாது, அதனால இவருக்கு சலுகை இருக்கு. அதே போலதான் பாலூட்டும் தாய்மாருக்கும் விலக்கு இருக்கு. காரணம், நாம தண்ணி குடிக்காம இருப்பதனால குழந்தைகளுக்கு சூடு பிடிக்க வாய்ப்பு இருக்கு. நாம நோன்பு வைக்கிறதா இருந்தா வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி அந்த சலுகையை யூஸ் பண்ணிக்கலாம். ஆக நிரந்தர சலுகை பெற்றவங்க நோன்பை கலா செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. அதே தற்காலிக சலுகை பெற்றவங்க நோன்பை கலா செய்யணுங்கிறது கட்டாயம். ஆக இம்மாதத்தில் நல்ல விதத்தில் நோன்பை நோற்று அதிகம் அதிகம் நல்லமல்களை செய்து லைலத்துல் கத்ர் என்னும் சிறந்த இரவை அடைய எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக்கை போடுங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது தெரியாத அண்ட் நினைவூட்டலுக்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.